மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அம்மா பேரவை சார்பாக திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரச்சாரம் விநியோகித்தல். புரட்சித் தமிழர் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் எம்எல்ஏ அவர்களின் வழிகாட்டுதலில் மதுரை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் முனைவர் S S Saravanan ex M L A மற்றும் பேரவை நிர்வாகிகள் ஆகியோர் ஏற்பாட்டில் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மாகாளிப்பட்டி ரோட்டில் உள்ள ஆதிமூலம் பிள்ளை சந்து, பத்ரகாளியம்மன் கோவில் தெரு மற்றும் எண்பத்தி ஆறாவது வார்டு பகுதிகளில் மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் Sellur K Raju B S C M L A அவர்கள் நல்லாசியுடன் தெற்கு ஆறாம் பகுதி கழக செயலாளர் எஸ் டி ஜெயபால், வட்ட கழக செயலாளர்கள் K Karnan, S R Prabhakaran, P Karmegam மற்றும் கழக நிர்வாகிகள், அம்மா பேரவை நிர்வாகிகள் சிதம்பரம், ஆறுமுகம், சந்திரன், இருளாண்டி, நா பாண்டி மகாலிங்கம், கருணாகரன், பாஸ்கரன், குமரவேல், முனியசாமி, ராஜேஸ்வரி, சவுந்தரவல்லி, சிவா செல்வம், சண்முகம், விஜயகுமார், நந்தகுமார், கல்யாணசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.